மனிதா, நான் அறிந்த வரையில் சொல்லுகிறேன். நீ எதை வேண்டுமானாலும் வாழ்க்கையில் பெற்றிருக்கலாம். இல்லற வாழ்க்கையில் எது அறம் என்று தெரிந்த குழந்தையை பெறுவதைக் காட்டிலும் மற்றவை எதுவும் பெரிதல்ல என்று அறிந்து கொள். பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. மனிதா, குறை காண முடியாதபடி தர்மம் என்ற அறத்தை மீறாத குழந்தைகளை நீ பெற்றால் உனக்கு இந்த ஜென்மம் மட்டுமல்ல, தொடர்ந்து 7 ஜென்மத்திலும் எந்த தீங்கும் உண்டாகாது. இது சத்தியம். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். மனிதா, முந்தைய பிறவியில் இன்றை பிறவியில் நீ செய்த செயலுக்கு ஏற்றவாறுதான் பிள்ளைகள் பெறுகிறாய். உன் பிள்ளைகளே உனக்கு கிடைத்த பலன். அந்த பிள்ளைகள் தங்கள் வாழ்வில் பெறும் பலன்கள் அவரவர்கள் செய்த செயல்களுக்கு ஏற்றவாறு அமையும். தம்பொருள் என்பதும் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையான் வரும். மனிதா, நீ உன் குழந்தைக்கு உணவு ஊட்டும் போது சில சமயம் உன் குழந்தை அந்த உணவு பாத்திரத்தில் தன் பிஞ்சு கைகளை விட்டு துலாவி கொஞ்சம் சாதம் எடுத்து உன் வாயில் ஊட்ட வரும். நீ பெற்ற உன் குழந்தை உனக்கு தரும் அந்த எச்சில் உணவு கூட அன்று உனக்கு அமிர்தத்தை விட மேலானதாக தோன்றும். இல்லறத்தில் இருப்பவன் பிள்ளை பெறுவதும் தர்மமே. அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். மனிதா, இல்லறத்திலிருந்து பிள்ளை பெறுவதும் தர்மமே. உன் பிள்ளையின் பிஞ்சு உடல் உன் மீது படும்போது உன் உடல் சுகப்படுவதை நீ உணரலாம். அதுபோல உன் பிள்ளையின் மழலை பேச்சு உன் காதுக்கு சுகம் கொடுக்கும். அதைவிட சுகம் உலகில் ஏது? மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம், மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மனிதா, இல்லறத்தில் இருப்பவன் பிள்ளை பெறுவதும் தர்மமே. சிலர் குழல் இசை இனிமையாக உள்ளது, யாழ் இசை இனிமையாக உள்ளது என்பார்கள். நீ பெற்ற உன் குழந்தையின் மழலை பேச்சுக்கு அது ஈடாகுமா? குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். மனிதா, தகப்பனாக உனக்கு ஒரு கடமை இருக்கிறது தெரியுமா? உன் பிள்ளையை கற்றோர்கள் சபையில் முன் நிற்பவனாக அவனை நீ தயார் செய்ய வேண்டும். இதுவே உன் தர்மம், இதுவே உன் அறம். தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். மனிதா, இந்த உலகத்தில் பெற்றோருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? அவர்களின் பிள்ளைகள் அறிவோடு நற்பண்போடு வாழ்வதே. உன் பிள்ளைகளை அறிவாளியாக அறநெறியில் நிலைபெறச் செய்வதே உன் கடமையும் உன் தர்மமும் ஆகும். தம்மிந்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. மனிதா, குழந்தை பெறும்போது பெற்றவள் ஆனந்தமடைகிறாள். பெற்றவளுக்கு அதைவிட பெரிய ஆனந்தம் கொடுப்பது எது தெரியுமா? தன் பிள்ளை அறிவும் ஒழுக்கமும் உள்ளவன் என்று ஊரார் புகழ்ந்து பேசுவதை அவள் கேட்கும் பாக்கியத்தை பெறும்போது அவள் பெற்றபோது கிடைத்த ஆனந்தத்தை விட மேலான ஆனந்தத்தை அனுபவிப்பாள். நீ பெற்ற மகனை சான்றோனாக வளர்த்துப்பார். அதுவே உன் தர்மம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். மனிதா, மகனாக உன் தந்தைக்கு நீ செய்யும் பேருதவி எது தெரியுமா?
உன் தகப்பனை பார்த்து, இப்படி ஒரு ஒழுக்கமான அறிவுள்ள பிள்ளையை பெற என்ன தவம் செய்தீரோ என்று மற்றவர்கள் கேட்கும்படியாக நீ வாழ வேண்டும். அதுவே உன் தர்மம், அதுவே உன் அறம். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல்.